Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா தான் செய்ய போகிறோம். அது ரொம்பவே ஹெல்த்தியாக இன்றைக்கி வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நாலு கால் வந்து நல்லா கட் பண்ணி அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா கொஞ்சமாக வந்து சுண்ணாம்பு போட்டுட்டு நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா இதில் இருக்கிற முடி அழுக்கெல்லாம் நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். அந்த மாதிரி தான் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஆட்டுக்காலை வந்து இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வந்து கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வைக்க போகிறோங்க. நீங்கள் குக்கர் இருந்தால் கூட நீங்கள் குக்கரில் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம வந்து கடாயில் தான் வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வந்து மூடி போட்டு நம்ம வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இதில் இருக்க தண்ணி நல்லா ஓரளவுக்கு சுண்டுற அளவில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 குழிக்கரண்டி வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம அந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிச்சிக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதோடு சேர்த்து நம்ம அதையும் வந்து பொரிச்சிக்கலாங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்து நம்ம ஒரு கோல்டு கலர் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது கண்ணாடி பதமாக இருந்தால் கூட பரவாயில்லை. இப்போ வந்து சின்ன வெங்காயம் நம்ம இதோட சேர்த்தோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து வந்து பொடியாக கட் பண்ண 3 தக்காளி பழம் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பொருள் வந்து எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு பொருளையும் கூட குறைச்சி சேர்த்து போட்டுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த 3 தக்காளி 3 வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆட்டுக்கால் வாங்கி எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நல்லாவே வந்து குக்காகி வந்துடும். நமக்கு வந்து நல்லாவே மசிஞ்சு வந்துருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துட்டு நம்ம வந்து அப்படியே அமைக்க கொடுத்து நம்ம நல்லா கிண்டி கொடுத்துட்டு அடுத்து வந்து நாம் வந்து மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நல்லா நசுக்கி இதோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஆட்டுக்கால் பாய் வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு கம்மியாகவே வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ அந்த மசாலாலாம் நம்ம நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் திரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் அந்த ஆட்டுக்கால் பாயை வந்து பயங்கர அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லாவே தெளிஞ்சு மேலே வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா நல்லா வெந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவரில் வந்து கிடச்சிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் வந்து இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி இதில் இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். தண்ணி முழுகிற அளவில் ஊற்றிருந்தோம். ஆனால் தண்ணி வந்து நல்லாவே சுண்டி நல்லா வெந்து வந்துட்டுங்க ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து தேவையான தண்ணி வந்து இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா இதோட சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்து திரும்ப நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். நம்ம வந்து ரொம்பவும் வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த மசாலாலாம் நல்லா வந்து இன்னும் வந்து உள்ளே அந்த ஆட்டுக்காலோடு சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது நமக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு காரம் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம திரும்பவும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிருக்கோம் தேங்காய், அதாவது கசகசா, முந்திரி, இது மூணுமே போட்டு நான் அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்ச தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கலாங்க. தேங்காய், முந்திரி, கசகசா இது சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆட்டுக்கால் பாயா பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இது மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு பொருள் தான். அதாவது கசகசா பார்த்திங்கன்னா ரொம்ப தூக்கம் வரும், நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும், திக்காகவும் இருக்கும். தேங்காவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரியும் பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டு தாங்க. மூணுமே வந்து காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். இது மூணுத்தையுமே அரைச்சி நம்ம வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி போட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லாவே திக்காக வந்துடுச்சு. கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு அப்படி தூவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஆட்டுக்கால் பாயா பார்த்திங்கன்னா நம்மளோட இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எனிவே எல்லாத்துக்குமே பயங்கர சூட்டபிள் ஆகும். நீங்கள் வந்து ஈஸியாக தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் எனக்கு பத்தலை, உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ இதை மாற்றிட்டு நாம் வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லாவே சூப்பராக குக்காகி வந்துட்டு நீங்கள் குக்கரில் போட்டு கூட நல்லா வேக வச்சுக்கலாம். நான் ஆனால் கடாயில் தான் நல்லாவே வந்து தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ஆட்டுக்கால் பாயா வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இது இடியப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த ஆட்டுக்கால் பாயா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிவிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆட்டுக்கால் பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை வந்து எனக்கு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு சுவையாக இருக்குது, என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்றது எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் செஞ்ச அந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.